Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். பாஜகவின் தேசிய தலைவர் JP நட்டாவின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில புதிய தலைவர் ஏப்ரல் 3வது வாரத்துல தேர்வு செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. மேலும் இந்த பட்டியல்ல எந்தெந்த தலைவர்கள் உள்ளனர் என்பது பற்றிய முக்கிய விவரமும் வெளியாயிருக்கு. பாஜகவின் தேசிய தலைவராக JP Nadda இருக்காரு. இவரது பதவிக்காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் அமித்ஷாவுக்கு பிறகு பாஜக தேசிய தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்டார். பாஜகவை பொறுத்தவரை தலைவர் பதவி என்பது 3 ஆண்டுகளானது. அதன் பிறகு ஒரு முறை மட்டும் பதவி என்பது நீட்டிப்பு செய்யப்படும். JP நட்டாவின் முதல் 3 ஆண்டு கால பதவி முடிவடைந்த பிறகு அடுத்த 3 ஆண்டுகள் நீட்டிப்பும் செய்யப்பட்டுச்சு. இந்த நீட்டிக்கப்பட்ட பதவிக்காலம் முடியும் தருவாயில கடந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. இதனால தேர்தலை மனதில் வைத்து அவரே மீண்டும் தேசிய தலைவரா தொடர அனுமதியும் வழங்கப்பட்டுச்சு. அதாவது அவரது பதவிக்காலம் 2 முறையாக நீட்டிப்பு செய்யப்பட்டுச்சு. ஆனா இந்த பதவி நீட்டிப்பு என்பது குறுகிய காலத்துக்கானது என்று சொல்லப்படுது. இதனால JP Nadda விரைவில் தேசிய தலைவர் பதவியிலிருந்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதோடு தற்போது குஜராத்திலிருந்து அவர் ராஜ்யசபா எம்பியாக இருக்காரு. அது மட்டுமின்றி பிரதமர் மோடியின் 3.0 அமைச்சரவையில சுகாதாரத்துறை அமைச்சராகவும் செயல்பட்டுட்டு வராரு. மத்திய அமைச்சர் மற்றும் பாஜகவின் தேசிய தலைவராக JP Nadda செயல்பட்டுட்டு வராரு. பாஜகவுல ஒருவருக்கு ஒரு பதவி என்ற நடைமுறை இருக்கு. இதன் அடிப்படையில JP Nadda மத்திய அமைச்சராக மட்டும் தொடர்வாரு. பாஜக தேசிய தலைவர் பதவிக்கு இன்னொருவர் நியமனம் செய்யப்படுவாரு என்பதோ உறுதியாயிருக்கு. இந்த நிலையில தான் பாஜகவின் புதிய தலைவர் ஏப்ரல் 3வது வாரத்துல தேர்வு செய்யப்பட இருக்காங்க. தற்போது பாஜகவுல மாநில வாரிய அமைப்பு ரீதியான தேர்தல்கள் நடந்துட்டு வருது. 13 மாநிலங்கள்ல இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சு விட்டதாகவும் சில மாநிலங்கள்ல மாநில தலைவர்கள் மாற்றம் செய்யப்பட்டு உள்ளனர் என்றும் சொல்லப்படுது. இன்னும் 19 மாநிலங்கள்ல இந்த தேர்தலும் முடியல. அடுத்த வாரத்துடன் உத்தரப்பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் உள்ளிட்ட 19 மாநிலங்கள்ல இந்த தேர்தல் முடிவடைய இருக்கு. அதன் பிறகு பல மாநிலங்கள்ல அமைப்பு ரீதியா மாற்றங்களும் செய்யப்பட்டு புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாற்றத்தை தொடர்ந்து பாஜகவின் தேசிய தலைவர் தேர்வு என்பது தொடங்கும். தற்போதுள்ள சூழல்ல பாஜகவின் தேசிய தலைவர் பொறுப்புக்கு பல்வேறு முக்கிய தலைவர்களின் பெயர்கள் என்பது முன்னிலையில இருக்கு. அமித்ஷா, JP Nadda ஆகியோர் தேசிய தலைவர்களாக தேர்வு செய்வதற்கு முன்பாக பாஜகவின் பொதுச் செயலாளர்களாக பதவி வகித்தனர். அதனால இந்த முறையும் பாஜகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் ஒருவருக்கு தேசிய தலைவரின் பொறுப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.